கோவையில் 9.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹாக்கி மைதானத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார்.
கோவையில் 9.5 கோடி ரூபாயில் ஹாக்கி மைதானத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். கோவையில் 9.5 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள ஹாக்கி மைதானம் மற்றும் வனவிலங்குகள் மறுவாழ்வு மையத்தை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் தற்பொழுது 10,000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். வடகோவையில் உள்ள தமிழ்நாடு வனக்கல்லூரியில் தமிழ்நாடு வனப்படை நவீனமயமாக்கல் மற்றும் ஆயுதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்றார். இந்நிகழ்ச்சியில் அவர் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கோவை மாவட்டத்தில் சிறுமுகை பெத்திக்குட்டையில் 19.5 கோடியில் கட்டப்பட்டுள்ள வனவிலங்குகள் இடமாற்றம் மற்றும் சிகிச்சை மையம், சாடிவயல் யானைகள் முகாம், தமிழ்நாடு வனத்துறை ஆவண காப்பகம், சேமிப்பகம் ஆகியவற்றை காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஆர்எஸ்புரம் மாநகராட்சி பள்ளி மைதானத்தில் 9.5 கோடியில் கட்டப்பட்டுள்ள ஹாக்கி மைதானம் திறப்பு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டுள்ளார். இங்கு 31.75 கோடியில் 12 புதிய திட்டப்பணிகள் அடிக்கல் நாட்டு விழா, மேலும் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் 9.5 கோடியில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள செயற்கை புல்வெளி தளத்துடன் ஹாக்கி மைதானம், சித்தாபுதூர் மாநகராட்சி பள்ளியில் புதிய வகுப்பறைகள், குப்பைகள் சேகரிப்பு மையம் உட்பட 162.5 கோடியில் 107 முடிவுற்ற பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
அட்வான்ஸ் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கோவையில சுமார் 11,000 பயனாளிகளுக்கு 137 கோடி ரூபாய் அளவிலான நலத்திட்ட உதவிகளை இந்த நிகழ்ச்சியிலே கொடுக்க இருக்கின்றோம். அதே போல 163 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவு பெற்றுள்ள முடிந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டிற்கு நாம் அளிக்க இருக்கின்றோம். மேலும் 32 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இன்னைக்கு துவங்கி இருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞராக இருக்கட்டும், நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும், என்னைக்குமே இந்த கோவை மேல எப்பொழுதுமே அவங்களுக்கு தனி பாசம் உண்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் அடிக்கடி சொல்கின்ற ஒரே ஒரு விஷயம், வாக்களித்த மக்கள் மகிழும்படி மட்டுமல்ல, வாக்களிக்காத மக்களும் நமக்கு வாக்களிக்காமல் விட்டுட்டோமே என்று வருந்துகின்ற அளவிற்கு நான் ஆட்சி செய்வேன் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து கூறுவார். அந்த அடிப்படையில இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுமே தமிழ்நாட்டை உற்று நோக்குகின்ற வகையில நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கிறார்.